அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் மாயை அகலும் அருள் விளங்கும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: மாயை அகலும் அருள் விளங்கும். விளக்கம், ஒழுக்கம், இரக்கம் இவைகள் இறப்பறுக்கும் அருள் மார்க்கம். மாயை அகலும் அருள் விளங்கும். இப்பொய் உலக வாழ்வை மெய்யென வாழும் இப்பேதையரை என் சொல்லுவேன்? அட்டமாதி நச்சுடன் இவர்கள் பெறும் நலம்தான் என்ன? ஐம்பெரும் வல்லவர்கள் இவர்களை மேய்க்கும் திறம்தான் என்ன? என்னே வாழ்க்கை இது? இதிலிருந்து நாம் தண்டிக்கப்பட்டிருக்கின்றோம் என்று தெரிய வருகின்றது. முன்னம் வந்த பெரியோர்கள் ஆறுதல் அளித்தார்கள் அல்லாது விடுவிக்க வழி சரிவர அறுதியிட்டு சொல்லாது சாதனைகளை பலவாறு வேத கருமங்கள் என சொல்லிப் போயினர். பஞ்சகர்த்தர்கள் எனும்போது நன்கு நம் நிலை புலனாகிறது. இது தருணம் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று உண்மை வெளியாகியுள்ளது. அதனைப் பெற நாம் ஜீவகாருண்யமே திறவுகோல் என்று அறியப் பெற்றோம்.
பூட்டைத் திறந்து அடிமைத்தலை அடிமைத்தலை களைந்து விடுபட மெய் அறிவும் நான்கு வகை ஒழுக்க முழு தூய்மையும் இரக்கமும் பெறுதல் அவசியம் என்றும், அதனால்தான் தனிப்பெரும் கருணையெனும் அருட்பெரும் ஜோதி அருளை பெற முடியும் என்றும் சடாந்த இராமலிங்கரை திருவருட்பிரகாச வள்ளலார் ஆக்கி திருவருட்பா அருளி சுத்த சன்மார்க்க ஊன்றிய வேதம் இதுவென உலகெலாம் அறிவிக்க சுத்தாதி உடம்புடன் எல்லாம் வல்ல சித்தி அளித்து உயிரெலாம் அடிமை விலங்கறுத்து விடுதலை பெற்று மரணமிலா அனாதி அனக பேரின்ப பெருவாழ்வு வாழ தனிப்பெரும் கருணை செய்தார்கள் அருட்பெரும் ஜோதியார். முன்னம் வந்த உயிர்கள் பிறப்பால் துன்பம் தவிர்க்க சன்மார்க்கம் கண்டு மாயையே துன்பத்திற்கு காரணம் எனக் கண்டு மாயையை வெளியாக்கி அதற்கு அப்பால் இன்பம் உள்ளதை அறிந்து அறியாது அதனைப் பெற ஆவனச் செய்ய அறியாது துன்பம் தவிர்த்தலே வீடுபேறு என்றும் முத்தி என்றும் சடாந்த வெளியை சமரச பொது என மாமாயைக்கும் அருளுக்கும் இடைவெளியில் அடங்கினர். திருவருட்பிரகாச வெளிகண்ட வள்ளலார் மாயையை திரையென வெளியாக்கி ஒழுக்கம் நான்கும் இரக்கமாக்கி ஜீவகருணை செய்து தற்போதம் அற்ற சடாந்த வெளியில் கலவாது எழுதா ஏடாய் அதில் ஓதாது உணர்த்தி தனிப்பெரும் கருணையின் பெருமையை அருளறிவால் இதுகாறும் அறிந்தறியா அற்புத அறிவு தந்து பெற்றறியா பேற்றையெல்லாம் பெறச் செய்து சுத்தாதி தேகமுடன் எல்லாம் வல்ல சித்தியெனும் அனாதி அனக அருட்பெரும் ஜோதி தன்னை தந்தார். இவரின் செயலே தனிப்பெரும் கருணை சமூக வண்ணம். நிலையே அருட்பெரும் ஜோதி திருவண்ணம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.